வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. நூறு நாள் வேலை திட்ட நிதியை தரமறுக்கும் பாஜக அரசை கண்டித்து மோரை ஊராட்சியில் திமுகவினர் ஆர்ப்பாட்டம். நூறு நாள் வேலை உறுதி திட்ட நிதி நாலாயிரம் கோடி ரூபாயை தர வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியும் மகளிர் அனைவரையும் ஒன்று திரட்டி திமுகவினரை தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துமாறு உத்தரவிட்டிருந்தார். இதனை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் இன்று ஊரக பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை வடகிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ தயாளன் தலைமையில் மோரை ஊராட்சி வீராபுரம் பூங்கா அருகே நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன உரை நிகழ்த்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினார். இதில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலை செய்யும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பதாகைகளை ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் மு ராசேந்திரன், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் பி ஏழுமலை, துணை செயலாளர்கள் ஏ ராமதாசன், ஒன்றிய கவுன்சிலர் குணா தயாநிதி, தேவி மாரி, பொருளாளர் ஆ சிவானந்தம், மாவட்ட பிரதிநிதிகள் ஆ பிரபாகரன், பொன் மதுரைமுத்து, வி பி அண்ணாதுரை, மோரை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ஆர் திவாகரன், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பாலவேடு தே இளம்பரதி, துணை அமைப்பாளர்கள் மோரை வே ஹரி கிருஷ்ணன், கா இளமாறன், சௌ சதீஷ், வே கார்த்திக், பொத்தூர் ஆ கண்ணன், ஆலத்தூர் ஏ பி இளங்கோவன், பம்மதுக்குளம் ஈரா கவியரசன் உள்ளிட்ட வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர்.